ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்கலாம். ஓகே, எஸ் ஆர் நோ, என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். உங்கள் career, job, business, love relationship, family, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, யூனிவர்ஸ் கிட்டே நம்ம கேட்போம். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். எஸ் ஆர் நோ என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் கேட்கலாமா? என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். Ace of Cups வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து எஸ். ஓகே, ஒரு பெரிய எஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் மனசில் நினச்சிருந்தது என்ன விஷயமா இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்க போகுது. அதுதான் இந்த Ace of Cups மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது. இதோட ரீடிங் என்ன டீட்டெயில்டாக பார்த்தோம் அப்படின்னா, Ace of Cups அப்படிங்கிறது வந்து ஒரு நியூ பிகினிங், ஒரு உணர்ச்சி நிறைந்த ஒரு வாய்ப்பு, ஒரு ஓப்பனிங் ஹார்ட், இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அன்பான பதில் தர போகுது அப்படிங்கிறதெல்லாம் மீன் பண்ணுறது தான். ஓகேவா? லவ் ரிலேட்டட் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பர்சன் உங்கள் உணர்ச்சியை வந்து உணர போகிறாங்க. உங்களோட எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை அவங்களும் ஃபீல் பண்ண போகிறாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப், நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரீயூனியன் வரப்போகுது. ஓகேவா? இல்லை ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகலாம். கரியர் அண்ட் ட்ரீம்ஸ் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட முயற்சிக்கு ஒரு நல்ல பிகினிங் இருக்குது. ஓகேவா? உங்களோட பாசம், அர்ப்பணிப்பு இது இதயத்துலேருந்து வரும். ஓகே, அதனால் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பீங்க, அதனால் சக்ஸஸ் உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. மனசில் ஒரு ஆசை விஷயம் இருக்குது அப்படின்னா அது நிச்சயமாக யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் இருக்குது. அந்த பாதையில் சிறு சிறு தடைகள் இருந்தாலுமே அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும், எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் டிவைன் எஸ். யூனிவர்ஸ் சொல்கிறது உங்களோட மனசில் உள்ள ஆசைகள் நிச்சயமாக நடக்கும். ஆனால் நீங்கள் மனசோட நம்பிக்கையோடு இருக்கணும். Okay, thank you.